இங்கே வந்து ஒரு ரெண்டு கன்று வந்து வச்சுருக்காங்க. ஒன்று ஜெர்சி, ஒன்று ஆலோ பிளாக் டைப்பில் வந்து இருக்குது. ரெண்டும் என்ன சொல்கிறாங்க அப்படி விசாரித்து பார்ப்போம். எவ்வளோ நாள் ஜெர்சி?
இதான் இருபத்தி ரெண்டு சொல்கிறேன் தலைவர்.
ஆ, இது இருபத்தி ரெண்டா?
ஆ, அது பதினேழு சொல்கிறோம்.
அது ஜெர்சி பதினேழு. சரி சரி. ஸோ பதினேழு இருபத்தி ரெண்டு ரெண்டுமே வந்து ஒரே ஹைட்டில் தான் இருக்குது. ஹெச்எப் ஒன்று, ஜெர்சி ஒன்று. ஸோ அல பிளாக்கு தான். ஸோ கொஞ்சம் ஹெச்அப்லேயும் இருக்குது, கொஞ்சம் கிராஸ் தான். ஏதாவது பேச அனுசரிச்சு எடுக்கலாம் தேவைப்பட்டா. அதை விட்டிங்களா இங்கே வந்து ஒரு சின்ன கன்று இருக்குது பாருங்கள். இதை வந்து பார்த்தீங்களா மீடியம் சைஸு. இது எப்படி சொல்கிறாங்க தெரியல, கேட்டு பார்ப்போம். எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க? பதினெட்டு. ஸோ பதினெட்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்காங்க இந்த கன்றோட விலை. இங்கே வந்து ஒரு சின்ன கன்று இருக்குது பாருங்கள். இதை வந்து கேட்டு பார்ப்போம் எவ்வளோ சொல்கிறாங்கன்ட்டு. எவ்வளோண்ணா? பதினேழா? ஸோ பதினேழாயிரம் சொல்லியிருக்காங்க. இது சொல்கிறாங்கன்னா விலை வந்து பார்த்தீங்கன்னா அதே விலை கிடையாது. ஏன்னா வந்து நம்ம வந்து சந்தைக்குள்ளே தான் வந்து விலை கேட்குறோம். சந்தைக்குள்ளே கொஞ்சம் கூட சொல்லி அதில் தான் பேசி வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து சந்தையில் எப்பயுமே வந்து ஃபிக்ஸ் விலை வந்து சொல்ல மாட்டாங்க. நம்ம வியாபாரம் பேசி தான் வாங்கணும். வணக்கம். ஸோ ஜெர்சி வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க போல். வாங்கிட்டீங்களா? ஜெர்சி கொடுத்துட்டீங்களா? கொடுத்துருக்கீங்க. ஸோ இதுதான் கொடுத்துட்டாங்க. உங்களை தானா? உங்களை தான். எவ்வளோ சொன்னீங்க? எவ்வளோ முடிஞ்சுச்சு?
பதினாலு சொல்லி பத்துக்கு முடிஞ்சது.
பத்துக்கு முடிஞ்சிருக்கா? சரி சரி. ஒன்று தான் கொண்டாந்தீங்களா? ஒன்று தான் கொண்டாந்தீங்களா?
நாலஞ்சு கொண்டு வந்துச்சு, பூரா போட்டுருச்சு.
கூட்டுறீங்க.
தான் இருக்குது.
சரி சரி. நாட்டு மாடு கொண்டு வரலையா? நாட்டு மாடெல்லாம் கொண்டு வர மாட்டீங்களா?
நாட்டு மாடு வரல இன்ன வாரம்.
ஆஹா, சரி சரி சரி. ஸோ அதுதான் பத்துக்கு முடிஞ்சிருக்கு. ஸோ இதுதான் அங்கே இருக்கு பாருங்க. பத்து ரூபா போல் முடிஞ்சிருக்குன்னாங்க. சின்னதாக ஒன்று பிடிச்சிருக்கான் தம்பி. ஹெச்அப்பில் ஒன்று, ஜெர்சி ஒன்று. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க அங்கே. ஸோ ஜெர்சி தான் பேசிட்டு இருக்காங்க போல்.
ரேட்டு எவ்வளோ கேட்பான்?
மாடு கொடுக்கறது இல்ல. நான் வந்து வளர்ச்சி மட்டும் மாடு கொடுக்குறேன். ஏ சும்மா நூறு இரநூறு பதிமூணு கொடுத்து இல்ல இல்ல ஆகுறது இல்ல. பதிமூணு ரூபா
ஐயோ, ரொம்ப கஷ்டம்.
இல்ல இல்ல ஆ.
ஸோ இதுதானே போல் வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. வாங்கிட்டாங்க போல் ஃபைனலாக.
வைடா தம்பி. அட இன்னும் வேற போய் என்னடா வியாபாரம் வியாபாரம்
சரி பாரு பாரு, இன்னும் போக போக ரேட்டு ஏறி தான் போய் தவிர குறையுது இல்லை.
ఏ ఇష్టం ఉంటే లేదా ఆ రేటుకు రాదు పోయా ఎందుకే ఊరికే. పదమూడు పదమూడు వేలు ఇస్తావనా? పదమూడు వేలే.
பதிமூணாயிரம் கடைசியாக சொல்கிறாங்க.
இல்ல அவருக்கு வேணாம்னா விட்டு வேணாம்.
பதிமூணாயிரம் சொல்லியிருக்காங்க, கேட்டு இருக்காங்க.
வாடகை ஆயிரம் ரூபாய் வாடகை இல்லையா?
இல்லை வந்து சின்ன கன்றுங்க, பால் கன்றுங்க. இங்கே வந்து ஒரு ஹெச்எப்லேயே ஒன்று இருக்குது பாருங்க, சின்ன கன்று, சின்ன கன்று
ஆனா குட்டி எனக்கு தான்.
கேட்டுட்டு இருக்காங்க போல். இல்லை இங்கேயும் வந்து சின்ன சின்ன கன்று வச்சுருக்காங்க, ஹெச்எப் ஜெர்சி.
எது எல்லாரும் வைக்கிறவங்க தான்.
எவ்வளோயா?
இருபது ரூபா சொல்றேன், பதினஞ்சு விட்டு சொல்லுன்றாங்க.
ஆ ஆ பதினஞ்சு விட்டு தான் கேட்குறாங்களா? சரி சரி. ஹெச்எப் கன்று நல்லா குண்டை மூஞ்சி நல்லா இருக்குது. பேசலாம், பேசினதை நினச்சி வச்சு கொடுப்பாங்க. அதை விட்டீங்களா? இங்கேயே வந்து சின்ன சின்ன கன்று இருக்குது பாருங்க, ஹெச்எப் ஒன்று, ஜெர்சி ஒன்று. எவ்வளோ தம்பி சொல்லியிருக்கீங்க இது? ஆ ஆ ஏழாயிரம். இது இது ஒன்பதாயிரமா? ஏழாயிரம் ஒன்பதாயிரம் பால் குடிக்கிற கன்றும் இருக்குது. இந்த கண்ணை இது அதான் ஏழாயிரமா? ஸோ ஏழாயிரம் ரேஞ்சில் சொல்கிறாங்க, பேசி வாங்கலாம். இல்லை இங்கே வந்து ஐயா வந்து ஒரு ஜெர்சி, ஹெச்எப், ஆலா பிளாக்கு மூணுமே வச்சுருக்காரு போல். மொத்தம் ஒரு நாலு கன்று வச்சுருக்காரு. ஜெர்சிக்கு வந்து கொம்பு இருக்குது, இதுக்கு கொம்பு எடுத்திருக்காங்க. இல்லை எத்தனை கொண்டாந்தீங்க அந்த வாரம்? ஆறு. வித்துச்சா மூணு? ரெண்டு விற்று இருக்கா? சரி சரி. எல்லாம் வந்து ஒரு ரெண்டு தான் விற்றுருக்காங்க, மொத்தம் ஆறு கொண்டு வந்தேன். எல்லாம் வந்து மீடியம் சைஸ் தான். இது ஜெர்சி எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? பதிமூணு. ஸோ ஜெர்சி வந்து பதிமூணாயிரம். நிறைய பேர் ஜெர்சி கேட்குறீங்க, பதிமூணு சொல்லியிருக்காங்க. பேசினா உள்ளே வாங்கலாம், நீங்கள் பேசி வாங்கலாம். எல்லாம் வந்து ஹெச்எப் கன்றுங்க தான். அப்படியே வந்து பார்ப்போம்.
ஆ யாரும் இல்லப்பா. ஹலோ, யாரும் இல்ல, போய் பாரு.
இது நல்லா இருக்குது பாருங்க, நல்லா மீடியம் சைஸு, நல்லா லென்த்தில் இருக்குது. இதெல்லாம் லென்த்து கன்று ஹெச்எப்பு.
எவ்வளோ ஐயா இது
வாங்கி வாங்கி
வாங்கி வச்சிருக்கீங்களா? எவ்வளோ வாங்குனீங்க? இது ஒன்று முப்பதாயிரமா? ஸோ இது வந்து வாங்கியிருக்காங்களா முப்பதாயிரத்துக்கு? இது பதினேழாயிரம். எந்த ஒரு போது?
ராம்புரம் ரசம் ராயர்.
ஆ சரி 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 முப்பதாயிரம், இது பதினேழாயிரம் வாங்கியிருக்காங்க. இப்போ கொண்டு போகிறாங்க. அது வாங்கி
அவன் இப்போ காசு கொடுக்கறதுக்கு இன்னைக்கு நாளைக்கு
இல்லை அங்கே வந்து ப்ரீடு கன்றுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிந்தாமணி கன்றுங்க இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்க. ஸோ அப்படியே வந்து விசாரித்து பார்ப்போம். ஸோ சிந்தாமணி கன்றால் எப்பயுமே உங்களுக்கு வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். ப்ரீடு இருக்கும். ரெண்டு எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பரான கன்று. விசாரித்து பார்ப்போம் எவ்வளோ சொல்கிறாங்கன்ட்டு. இதெல்லாம் எத்தனை மாதம் இருக்கும் ப்ரோ? இதெல்லாம் ஆறு மாதம்.
ஒரு ஆறு மாசம்
இதெல்லாம் எந்த ஒரு கண்ணுங்க? சிந்தாமணி தான். இந்த வாரம் எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஒரு பதிமூணு கொண்டு வந்துச்சு.
பதிமூணு. என்ன எந்த சைஸ்லேருந்து கொண்டு வரீங்க? எத்தனை மாதம் கண்ணுலேருந்து?
சின்ன ஒரு ப ஒரு மூணு மாசம் கண்ணுலேருந்து சனை மூணு மாசம் சனை வரைக்கும்.
ஆ சன மாதம் சனையில் வரைக்கும் எடுக்கிறீங்க. சரி சரி சரி. நீங்கள் எந்த ஊர்?
நாங்கள் பையூர்.
பையூர். சரி சரி. என்ன விலையிலேருந்து கிடைக்கும் உங்கள்கிட்ட நார்மலாக எப்பயுமே?
நீங்கள் ஒரு பதினஞ்சுலேருந்து ஸ்டார்டிங் எல்லாம் வச்ச பதினஞ்சுலேருந்து ஸ்டார்டிங் ஒரு அறுபது வரைக்கும்.
பதினஞ்சு. ஆ சரி சரி சரிங்கண்ணா. வாரம் எத்தனை குட்டி எடுப்பீங்க?
வாரம் ஒரு எழுபது எண்பது குட்டி
எழுபது எண்பது. சரி சரிங்கண்ணா. எல்லா வாரம் வருவீங்களா இங்கே?
எல்லா வாரமும் காரிமங்கலம் வரப்போன
இங்கே வரையும் காரியமங்கலம் வரப்போ வருவீங்க. சரி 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 சரி. மெயினாக காரியமங்கலம்.
மெயின் காரிமங்கலம்.
சரி சரிண்ணா. இதெல்லாம் எடுத்தால் என்ன விலையில் வரும்?
இது ஐம்பத்தஞ்சு ரூபா விலை சொல்லுது, நாற்பத்தி ஏழு ரூபாய் கேட்குறாங்க ஒரு
ஆ நாற்பத்தி ஏழு கேட்டுங்க. ஜோடியாக நாற்பத்தி ஏழு கேட்டு இருக்காங்க. சரி சரி. ஜோடியை வந்து நாற்பத்தி ஏழுக்கு வந்து கேட்டு இருக்காங்களாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணி கன்றதா, அதாவது கர்நாடகா குட்டிங்க. எப்பயுமே கர்நாடகா குட்டியும் கொஞ்சம் ப்ரீடில் வந்து இருக்கும். இதெல்லாம் எப்படி ஹெவியாக வரும் மாடு?
மாட்டு மேலே ரொம்ப நல்லா வரும். இவங்க ஒரு ஒன்று இருபது ஒன்று முப்பது ஒன்று மாடு விற்கும்.
ஆ சனியில் ஆள் போவன்றீங்க. சரி சரி சரி. எல்லாம் ப்ரீடு கன்றுங்க.
நான் சேர்த்து சொல்கிறேன் டேய். ஆள் வரட்டும்.
ஸோ வேணும்னா வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து வாங்கி தரேன். உங்களுக்கு வந்து ப்ரீடு கன்றுங்க வந்து வேணும்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள தான் அங்கே இருக்குது பாருங்க எல்லாமே. வேணும்னா கான்டாக்ட் நம்பர் வாங்கி தரேன். அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
Double nine
Double nine four zero two seven two six nine eight.
two seven two six nine eight.
சரி சரி. பையூரா நீங்கள்? பையூர். ஓகே. பேர்?
Kavin.
Kavin. Okay okay. So அப்படியே வந்து அந்த சைடு போவாங்க. வேமன் பையூர் மாட்டு வியாபாரி. அவர் எத்தனை வச்சிருக்காருன்னு தெரியல. வணக்கண்ணா. ஆண்ணா எல்லாம் வாங்கியிருக்கிறது. ஏதோ வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் கொடுத்துட்டீங்களாண்ணா?
ஒரு மூணுக்குதுண்ணா.
மூணு எத்தனை கொண்டு வந்தீங்க அந்த வாரம்?
ஆனால் எட்டு கொண்டாண்ணா.
எட்டு கொண்டு வந்தீங்க. ஓரளவுக்கு இருக்காண்ணா வியாபாரம்?
சுமாராக விற்கிறேன்.
சுமாராக விற்கிது. சரி சரி அண்ணா. இதெல்லாம் வந்து எத்தனை மாதம் கண்ணுலேருந்து எடுத்திருக்கீங்க?
இதெல்லாம் பத்து மாதம் குட்டி, அது ஒரு வருஷம் குட்டிண்ணா.
பத்து மாதம் ஒரு வருஷம். சரி சரி அண்ணா.
நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க இது?
நான் நாற்பது வருஷம் சர்வீஸ்ண்ணா.
நாற்பது வருஷம் சர்வீஸ். கன்று மட்டும் வாங்குறீங்களா எப்படிண்ணா?
சென மாடு, கைப்பால், கண்ணுக்குட்டி,
ஆ ஆ ஆ எல்லாம் வாங்குவீங்க.
வெட்டு மாடு வாங்க மாட்டோம்.
ஆ இப்போ கன்று மட்டும் நிறைய சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. எந்த ஊரில் எடுக்கிறீங்க?
சிந்தாமணி.
சிந்தாமணி. சரி சரிண்ணா.
சொல்லு பேமனா. பத்தொம்பது ரூபா.
இப்போ இதெல்லாம் எடுத்தால் எவ்வளோ வருங்கண்ணா?
ஆனால் இருபத்தி மூணு ரூபா சொன்னோண்ணா.
இருபத்தி மூணு. சரி சரி. எவ்வளோ சிந்தாமணி விலை கம்மியாக எப்படிண்ணா இருக்கு?
அங்கே வாங்க முடியல, அங்கே விற்க முடியல.
இல்லை நிறைய பேர் வந்து அப்படிதான் சொல்கிறாங்க, இங்கே தான் போயிட்டாங்க வாங்கவே முடியறதில்லன்றாங்க.
இல்லை, நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான் விட்றான் போய் அங்கே பார்த்து திருப்பி தான் வராரு.
ஆஹா, அங்கேருந்தாலும் எப்படிண்ணா எப்படி கொண்டு வரீங்க? விட்டுறாங்க, வண்டி எடுத்துகிட்டு போயிடுவீங்க.
ஆனால் வண்டி வந்து எடுத்துன்னு போயிடும்.
சரி சரிண்ணா.
மோசாரம் பார்க்காத, ஏன்னா தப்பு பார்க்காத.
இதுங்களாம் எப்படிண்ணா பெரிய மாடானா எப்படிண்ணா விற்கும்?
மாடுலாம் வந்து எழுபத்தஞ்சி எண்பது தொண்ணூறு மாடை பொறுத்து வளர்ப்பு பொறுத்து.
ஆ ஆ வளர்ப்புக்கிறத பொறுத்து. சரி சரிண்ணா. நம்மக்கிட்ட எல்லா வாரமே கிடைக்குமா?
ஆனால்
எல்லா வாரமே கிடை. எத்தனை எடுக்கிறீங்கண்ணா வாரம் வேணா?
வாரம் முப்பது ரூபா.
முப்பது குட்டி எடுப்பீங்க. சரி சரி. எந்த ஊர் நம்மள?
நாங்கள் கவர் பந்து பையூர் ஆராய்ச்சி போய்.
சரி சரி. நான் அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆனால் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தெட்டு.
ஆ ஐம்பத்தி எட்டு. சரி சரி.